தன்னோட அப்பா இறந்தாலும் அவரோட பர்த்டேவை மறக்காம நினைவு வச்சு அந்த பர்த்டேக்காக செலிப்ரேட் பண்றாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஆட்களை ரொம்பவே பாராட்டலாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு இன்னைக்கு பர்த்டேங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா முதியோர்களுக்காக கேக் ரெடி பண்ணி கொடுக்க சொன்னாங்க. கூட வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு, சிக்கன் எல்லாமே கூட அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்க கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேட்டுக்கிட்ட மாதிரி கேக்குமே ரெடி பண்ணிட்டோம், ஃபுட்டுமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த ஆசிரமத்துக்கு தான் இப்ப நாங்க போயிட்டு இருக்கோம். நானும் என் ஃப்ரெண்டு தாங்க அங்க போனோம். தூரமா இருக்கிறவங்களால நேர்ல வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்ய முடியாது. சோ வந்து பாத்தீங்கன்னா எங்க மூலியமா அந்த ஆசையை நிறைவேத்துறாங்க. சோ அவங்களுக்கு உறுதுணையா அவங்க சொன்ன மாதிரி நாங்களுமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, பெரியவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரே பண்ணாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவருக்காக விஷ் பண்ணிட்டு அந்த கேக்குமே வெட்டி எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்க. எங்க சார்பா இந்த ஆசிரமத்துக்கு நாங்களுமே அடிக்கடி உதவி செய்யறது உண்டு. மத்தவங்க சார்பாவும் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. பெரியவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆசையா எனக்கு கேக் ஓட்டி விட்டாங்க. நானுமே சாப்பிட்டா அவங்க அன்புக்கு நன்றி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ஆசிரமத்துக்கு லாஸ்ட் டைம் போனா அப்பயுமே செம மழை, இப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா செம மழைங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா கார்லயே கிளம்பியாச்சு. பெரியவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு பரிமாறது எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எங்களால முடிஞ்ச உதவி பெரியவங்க செய்யறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. ஓகே, சாப்பாடு, சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், முட்டை, கூட வந்து பாத்தீங்கன்னா ரசம், மோர் இதெல்லாமே பரிமாறினாங்க. பெரியவங்க எல்லாருமே அவரையும் வாழ்த்துனாங்க, என்னையும் வாழ்த்துனாங்க, ஃப்ரெண்டையும் வாழ்த்துனாங்க. ஓகே ரைட், இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோஸ்லாம் டெய்லியுமே நம்ம சேனல்ல வந்துட்டு தாங்க இருக்கும். டெய்லி விளாக்ஸ் நான் அப்லோட் பண்ணிட்டே தான் இருப்பேன். ஓகே கைஸ், எங்க மனசுக்கு ரொம்ப நிறைவா இருந்ததுங்க. நாங்க விட்டாலே இந்த மழை எங்களை விடாது போல் இருக்கு. நாங்க புறப்பட்டு வந்ததுல இருந்து மழை தாங்க. அடுத்து என்ன, எப்பவும் போல ப்ரௌனி ஆர்டர்ஸ், கேக் ஆர்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ண வேண்டியதுதான். பாய்.